ஏய், நிறுத்துங்கடா ரத்தம்.
நிறுத்துடா, நிறுத்துடா.
ரத்தத்தை நிறுத்துங்க ஃபர்ஸ்ட்.
ஏய், ஏய், ரதம் ரதம்.
ஏதோ ஒண்ணு வரத்தை நிறுத்தினா போதும்.
யார் நீ? யார்?
நான் தான் அப்துல் கலாம் அண்ணா.
அடிச்சு போட்ட பாரு.
வேற என்ன பட்டன் நான் தான் சொல்றேன்.
ஏய், என் பேர் சாடவன்.
அவன் சாதம் நான் சொல்றோம்.
டேய், டேய்.
ஆ
என்னுடைய தம்பி திருக்குமார்த்திகளை மாலையிட்டு அத்தினாபுரத்தை நோக்கி புறப்படுகின்ற வேளையில் வழிமறித்து ரதத்தை நிறுத்துகிறீர்களே, உங்களுடைய உள்நோக்கம் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
யோ, அது
அது
டேய் டேய், எவனா ஒருத்தன் பேசுங்க.
இதான் நான் தானே பேசுறேன்.
டேய், நான் தானே பேசுவான்.
எவனும் பேசுறாங்க.
ஆ சரிடா.
அது தெரியாத பிள்ளைங்க, இப்பதான் சின்ன வயசு
ஆ
சரி, ஆமா,
தெரியாத. நீ பெருமான்னு சொன்னானே, அவங்க தெரியாத மாலை போட்டாங்க. தாய் மாமா அங்குறான், முறை மாமா இங்குக்கிறான். யார் யாரு? அவன் தாய் மாமா, நான் முறை மாமா.
ஆமா ஆமா ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் கூட்டாளிங்க.
நான் முறையில்லாத மாமன்.
சரி.
அதனால பொண்ணு அடிச்சுட்டு போறியா? இது நியாயமா உனக்கு?
எங்களை நம்பி வந்தவர்களை கைவிட்டது கிடையாது.
ஆ ஆ
அதனால எங்களை நம்பி இவர்கள் மாலையிட்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ.
அத்தினாபுரம் புறப்பட வேண்டும். எதிர்த்து ஒரு வார்த்தை பேச வேண்டாம். வழியை விடு போலாம்.
டேய், சண்டை நில்றா, ஒளி விட முடியாது.
சண்டை போட்டு
என்கிட்ட சண்டை போட்டு எங்க அப்பா கூட அடிச்சுட்டு வந்து பார்ப்போம்.
எங்களை கெளிச்சிட்டு போறான்.
சண்டை,
ஆமா, சண்டை.
சண்டை போட்டாதானா?
ஆ, சண்டை போட்டு தான் விடுவாங்க பார்ப்போம்.
அட ஆளுக்கு.
நீ ஒரு நாட்டிற்கு பேரரசர், நீங்கள் சண்டை செய்வது ஆகுமண்ணா?
வேற டேய்
அவங்களோ சிற்றரசர்கள், நம்ம நாட்டிற்கு கப்பா கொடுக்கட்ட வேண்டியவர்கள்.
அப்பா இல்லையா?
அவங்களோட சண்டை செய்ய ஆகுமா?
ஏய், சப்பாத்தி இல்லையோ?
நான் செய்யறேன்னா
சப்பாத்தியா? சப்பாத்தி தூக்கி போடுற சண்டை.
ஏய்,
நீ யாரு?
யாரு?
ஆ ஆ.
நான் யாரா?
உஷாரு காமனா.
டேய், டேய், ஏடா, அட, கேட்க
சண்டை நிறுத்து, சண்டை நிறுத்து.
ஆ, சொல்லு சொல்லு.
வா கூட்டாளி இப்படி. சோத்துக்கிற பீத்துக்கிற ஏய்யா, உன்னை அடிச்சு நான் ஆள் அடிப்பான்.
ஏய், கிடையாது.
ஆ?
ஆ ஆமா.
இப்ப நானும் நீ கூட்டாளி. அப்ப நான் என்ன புருஷன் காட்டுறேன்?
ஓ, அப்ப ஆ வா.
இவன் சின்ன பையன், இவன் வர மாட்டான் பெட்டிக்கான். இவனை நான் அடிக்கிறேன்.
சரி, ஆகட்டும்.
இது கைப்பிடி.
ஆ, போடு அடி.
கால் மேல வை. வா அப்படி தூரமா.
ஆ,
என் மூஞ்சில முழிக்கூடாது. சரி சரி.
சிட்டி நானும் வரட்டா? சிட்டி நானும் வரட்டா? ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற?
ஏய், கத்தி தீண்டு நான் குஞ்சியா இருக்கிறதுக்கு.
என்ன பண்ற?
ஏய் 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 நில்லுடா, நில்லுடா. என்னடா?
என்ன
ஏய், இப்ப என்னடா உனக்கு வேணும்?
நில்லுடா அப்பல்லடா கொல்லடா.
போடுறடா.
என்னடா நாய் கூட அடிக்க தம்பி?
ஏய், யாரடி தம்பின்ற?
என்ன சண்டி பாரியா அப்படின்ற மூஞ்ச பார்த்தாலே தெரியறான் சாகுறேன்னு.
ஆமாடா. ஆ ஆமா. யார் மூஞ்சி?
டைம் பாரு, நீ எயிட் வந்து சாகுறது.
யாரு? ஏய், நில்றா சண்டைக்கு.
அம்மா சத்தியமா நான் போமானாடா போமானாடா லைட் பள்ளிக்கு
லைன் பண்ணலையா? அது எங்க
ஏய், அந்த ரூம் தர்மத்து
சுடுகாடு கிட்ட. அவருக்கு டபுள் காசு அப்பா கலெக்ஷன் அவன் புறாக்குறான்.
எப்படி?
ஒரே சண்டிக்க.
ஏய், நில்றா.
என்னடா என்னாச்சு?
என்னடா என்னடா ஆச்சு?
போடா. எவனோ அவனுக்கு சண்டை கத்து கொடுத்தா?
ஏண்டா?
செண்டி.
யா.
சண்டை கத்துக்கிட்டு பாரு, உட்காந்துக்கிறான்.
இவனா?
ஏய்.
டேய், அந்த மாஸ்டர் யார் தெரியுமா?
யாரு?
வந்து உட்காந்துக்கிறான்.
அவனா?
ஏ அவன்தான்ப்பா வாட்டர் கிளீனர், வாட்டர் சர்வீஸ்.
அப்பா, இந்த மாதிரி கை மேல போட்டுக்கிறது, காலை வடிச்சுக்கிறது, தலையை வடிச்சுக்கிறதெல்லாம் சண்டை இல்லை.
ஆ
இதெல்லாம் சண்டை கிடையாது.
ஆ மகாராஜா
அவன் மேல ஒரு சண்டை போடு, அப்ப உனக்கும் கட்டு போடல அவன் குத்துற குத்துற பாரு.
அடிக்கிறான் பாரு.
ஏ சிகாவா, ஏய் வா.
சண்டை போடுற பாரு பையன், அவன் துணி போறான்.
அதுதான் நாயா தான் குடிக்கிறான்.
ஆ
அவன்லாம் நான் கையிலாத பையன்.
ஆ
சண்டைன்னா இப்படி இல்லை,
எப்படி?
ஆ குண்டில் அடிக்குது.
வாயை வச்சுக்கிறது தலையை வச்சுக்கிறது இல்லை.
ஆ
இந்த சண்டை வாழே ஒன்னோட ஒண்ணு மோதும் போது சண்டை சத்தம் அதிகமா வருது.
ஆமா,
இது வந்து சத்தம் வந்து காது அடைக்குது.
சத்தம் சண்டை.
ಮಳೆ ಬಂದಿಡ್ತೀಯ.
ஆனா ஒரு 3 கண்டிஷன் போடுறேன்.
ஆ என்ன கண்டிஷனு?
என்ன சொல்றாங்க கேட்கற மாதிரி துணி
ஏய்,
சொல்றாங்க கேட்கற 3 கண்டிஷன் போடுறேன்.
சொல்றா. ஆ
அந்த கண்டிஷன் கட் பண்ணிட்டேன்னா சண்டை.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னா நீ சுத்தம் பண்ணி கொண்ட விட்டு போயிட்டே.
சரி, சொல்றா சொல்றா.
இல்ல பொட்டிக்கு ஒரு பட்டை போடுறேன்.
ಇಲ್ಲ ಸಣ್ಣ.
படம்.
போடி.
ஏய் வாடா.
ஏய்.
ஏய், கண்டிஷன் தானடா? கண்டிஷன் எப்படி தெரியுமா?
எப்படி?
அது உடுபாடு, அது ஆந்திரா, இந்த தமிழ்நாடு.
ஏய். ஏய். ஆமா.
நீ எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆந்திரா குவாலிட்டி, ஆந்திரா குவாலிட்டி.
ஆ.
அந்த மாதிரி இந்த ஆந்திரா என் தமிழ்நாடு.
ஏய்.
எந்த காரணத்தை கொண்டும் இந்த கோட்டை தாண்டி நீ இந்த பக்கம் வரக்கூடாது.
கொண்டோ ஏய்.
ஆமான்றவங்க அம்மால வச்சுக்கோ.
யாரப்பா?
கண்டிஷன் தானடா?
ஆமா ஆமாங்க.
சந்திரகுலம் மன்னன் தானே?
ஆ.
ஆ, உங்க அப்படி பத்தியா தப்பு
ஆமாடா. ஏய், இந்த மாதிரி தப்பு பேசுறா.
என்னோட பயம் மிரட்டுறப்பா. எனக்கு முன்னாலே சறுக்குல அது கை கால் அதிருது.
ஐயோ.
எப்படியா என்ன கண்டிஷன் போட்டுக்கோ.
அந்த கோடுக்கு தான் நான் வரக்கூடாது.
இந்த கோட்டை தாண்டி இந்த கோட்டை வரக்கூடாது இந்த பாட்டுக்கு.
ஏய்.
நான் எப்படி தெரியுமா?
எப்படி?
இந்த கோட்டுல இருந்து அந்த கோட்டுக்கு வரணும், அந்த கோட்டுல இருந்து இந்த கோட்டுக்கு வரணும்.
அப்படியா?
நீ யாரு என்னன்னு கேட்கக்கூடாது.
ஆ.
யாருமா?
ஓய், அது கண்டிஷன் அப்படி.
யாருமா?
சிறப்பு சிறப்பு.
சரிடா.
ஆனா இன்னொரு கண்டிஷன், எனக்கு தப்பி தவிர கோவம் வந்து
ஆ. வந்து
உன்னை புடிச்சிரு செமேக்க குத்துவேன்.
ஆ. யாரு நீனு?
ஆமா.
ஆ.
நீ ஏன்னா கூடாது, என்னால பண்ணக்கூடாது.
நான் கேட்க கூடாது.
ஆ?
ஆ.
உன்னை குத்தும் போது இது ரெண்டாவது கண்டிஷன்.
ஆ. ஆ.
மூணாவது கண்டிஷன் எப்படி தெரியுமா?
எப்படி?
மிஞ்சி உனக்கு கோவம் வந்து
வந்து
விந்துல கோபம் வருதா?
மிஞ்சி, ஆமா,
மிஞ்சியா?
ஆ.
மிஞ்சி கோவம் வந்து இப்படி என் மயிரை பிடிச்சேன்னு வைய, ஐயோ பாருங்க கம்முன்னு விட்டுருணும்.
ஆ. ஆ. ஆ.
அதை நான் செஞ்சு காமிக்கிட்டா? செஞ்சு காமிக்கிட்டா?
ஏய் வேணாம், அவனே சரி. ரைட்டா?
ஆ.
கண்டிஷன் ரெடி தானே?
ஆ.
போற கால் கோல்க்குடா.
இந்த சண்டைக்கு பேரு
சும்மா சண்டை.
ஆ.
அப்பானா விட்டுறணும்.
அப்பாடா விட்டுருந்தோம்.
ஆ, டேப்பா போட்டோ கிட்ட தாண்டிட்டு போறா சாமியோட உன் கால கால கும்பிடுறேன் டேய்.
ஏ. ஆ.
அதான்
நீ கிருபை.
ஆகட்டும்டா.
அப்பானா விட்டுறணும்.
ஆ.
இதுக்கு பேர் தான் அப்பா சண்டை.
ஆ.
வரேன். கையில பாடுறா கோடு, உன்னை புடிக்கிறப்பா கோடு. ஏய், டேய், எத்தனை நாள் துணி உங்க போடா.
ஏண்டா? ஏய்.
கண்டிஷன்
கோட்டை தாண்டி வரக்கூடாது.
ஆ.
வயிற்றுக்கு சோத்துட்டு பீ தின்றேன். அறுபது நாயே.
ஏய் பொம்பளை, நீ பேர நான் தின்ட்டோம்.
ஆ இல்ல தாத்தா.
ஏய், ஒரு வேலை பண்ணுடா. கையில கூட நான் இப்ப கொடுத்தேன்.
அவன் அதுக்குள்ள ரெடியாடா.
கண்டிஷன் கரெக்டா அப்படி பழுவா போ.
ஆ.
என்ன அருவா சேலை மாதிரி நிக்கிறபடி. அதான் வாமன் மாலை அப்படி மாதிரி இருக்குது அருவா. அட, கையில பாடுறா, போடு. அட, டேய். அங்கே நில்றா.
வல்றா.
நீலத்தை எழுதல.
ஏன்?
ஏய், கண்டிஷன் என்ன?
இல்லை, நீலத்தை எழுதல.
இது என் முறை, உன் முறை அப்புறம்.
ஆ. ஆ.
அப்புறம் எவ்வளோ அடிச்சிட்டா?
டேய்,
ஐயோ, அப்பான்னு விட்டுருங்க, போ.
கொஞ்சம் பின்னுக்கு ಎತ್ಕೊಟ್ರು.
வலி. கூட்டத்துல பாருங்க, மக்கள் நல்லா வலிடா. டேய், உங்களை படிச்சு நல்லா பழக்கம் தானே உனக்கு.
ಹಿಂಗಾತ್ ನಾ ಪಿರ್ಸಿ
சொல்றப்பா, லேசுப்பா. டேய் தம்பி, நான் சரியான கோவக்காரன்டா.
ஆ?
அநியாயமா சொல்ல போறேன், போயிடுறா ராஜா.
யாரு?
பொண்ணு விட்டுருன்னு, பொண்ணு விட்டுருன்னு.
நானா?
போயிடுறா, பொண்ணை விட்டு போய் கிளம்பிடுறா.
நீ போடா, நீ போடா.
போடா.
இவன் வந்து நான் போறது காணோம்.
குடு குடு, நீ குடு பார்க்கலாம்.
மகனுக்கு தினமும் ராசி வந்துடு போறான்.
ஏடா திக்முத்துல என்ன தேன் குச்சி கடிச்சிருந்த வந்துட்டு.
ஏய், அவன் தேன் குச்சி கடிச்சு.
ನೀನು ಇಷ್ಟ ಇಂದ ಬೀಚ್ಗೆ
நோ, அது
ஐ, வர்றேன்.
ஆ.
அதுவும் சரி
மொத பையன், ஏய், ஏய், என்ன பார்த்தாங்க? சைக்கிள் அடிக்கிறான்.
ஆ.
நான் அடிக்க போறேன், அடிக்க போறேன், அடிக்க போறேன்.
ನೀಲ ಅವಳು ಎತ್ತಲ್ಲ ನಾನು ಪಿರ್ಸ್ಬಿಟ್ಟು
அடிக்கிறது காமிக்கும். இதுக்கு மேல என்ன அடிக்கிறீங்க? போட்டே
ஆ ஆ, ஏய், அந்த மாதிரி போமா.
ಏ ನೀಲಾಳು
வல்றா.
ಇಲ್ಲ, ನೀಲಾಳು ಬುದ್ಧಿ ಬೇರೆ.
நோக்குதாடா?
இல்ல.
அட தாய் மகனே. இப்ப
ஏய், இருப்பா. ஏய், சந்தேகம், ஒரு சந்தேகம் ப்ளீஸ். எல்லாம் கட்டவாசல கட்டணும் வருவாங்க. முன்னாடி பாத்தியா?
யார் பாருங்கடா.
மாறுவாங்க.
வல்ல வல்ல வல்ல. நோக்குதாடா?
ರಾಗಿ ಇರ್ತಾಳ ಅವಳ ಮಗಳು.
இல்ல.
அப்படின்னா சொல்லு.
இப்பேற்பட்ட ரவுடியா. டேய், இது உனக்கு இந்த அடியால ஆகாது. நம்ம பழைய அடி அடிச்சோம்னா அது சரியா போயிடும்.
ஆ.
ಏನ್ ಪಾಪ ಇದೇನು
வல்ல, டேய், நல்லா வரல.
கொஞ்ச பல்லாடு பாக்குது.
இந்த காலை இப்படி வை.
ಅವಳು ಮನೇಲಿ ಬರುತ್ತಾಳೆ, ಅವಳ ಮಗಳು ಇಲ್ಲ.
அப்படி நல்லா வருதுடா. இன்னும் கொஞ்சம் வலி. ஏய், ஒரு செங்கல் எடுத்து போ.
சாரா செங்கல் வேணுமா?
சேரா நான் மேல போயிடும். வேணாம், வேணாம்.
பாட்டு பாட்டு அடிக்கலாம்.
ஏய், என்ன கண்டிஷன் கண்டிஷன்
நான்
இல்லடா.
பாட்டு பாட்டு அடிக்கலாம்.
ஏய், என்னடா தம்பி குத்தத்தை விட நோ.
கண்டிஷன் என்ன? ஏய், கண்டிஷன்
ಹಂಗೆ ನೀಲ ಹೇಳ್ದಿಲ್ಲ, ಹಂಗ ಸುರು ರೊಟ್ಟಿ ಬಿಡ್ದಿಲ್ಲ ಇದ್ಯಾ, ಅದಕ್ಕೆ ಮೇಲೆ ಹೆಂಗೆ ಹಂಗಂದಿಲ್ಲ.
மூணு கண்டிஷன்.
ಅಲ್ಲಿ ಅವ್ರು ಕೊಡ್ತಾರ.
ஏய், ஓட்ட கிட்ட தாண்டிட்டு போறான் சாமியை கால் கால கூப்பிடுறேன்.
அப்படியா?
ಯಾರು ಅವಳು ಒಳಾಡ್ತಾರನ ಅವಳು ಕೊಡುದು ಕೊಡುದಿಲ್ಲ.
பெருத்த மனிதன் என்று பொறுத்து பார்த்தேன்.
ಇವ್ರು ಕಾಡ್ತೀನಿ ಅವ್ರು ಕುಡ್ತಾರ.
பெருத்த மனிதன் என்று பொறுத்து பார்த்தேன்.
ಯಾರು ಇಲ್ಲ.
வாடா பையா, ஈடா எனக்கு. ஐயோ, ஐயோ, என்ன என்னாச்சு? ஏன் ஹரிஹரன் சண்டைக்கு நான் வந்தனா? சண்டைக்கு வந்தனா? அவங்க பெரிய ரவுடிகளாக்குறாட்டுக்குது. அவங்க அண்ணனா விட அவங்க அண்ணன் உகாதி பண்டிகைக்கு அவங்க அண்ணனை அறுத்தா 7 இருக்கு, இவனே அறுத்தாக்கு 3 இருக்கு. அப்படிங்கிறாங்க அவங்க. என்னால முடியல.
ஏய், நம்ம எல்லாரும் சேர்ந்து அடிக்கலாம் வா.
வேணாம், அடிக்கிறத விட ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் ஆயிடலாம்.
ஏய், போட வணக்க.
யாருக்காத நம்ம இங்க சத்தாலும் வீட்டு காசு போகுது.
அப்படியா? அட வாடா.
உள்றத உள்றீங்க, தனியார் பஸ்ஸை பார்த்து விடுங்க.
அவ்வளோ நிறைய காசு வருது.
அப்பதான் காசு ஜாஸ்தி வரும்.
ஏய்,
ஏய், அட வந்து கூட.
ஏய்,
கல்யாணம் போயிருந்தா நீலா
தம்பியா தம்பியா
அவளு ஆத்தாட இவளு.
கூட்டாளி தம்பியா கூட்டாளி அடிச்சுட்டானா?
அப்படியே ரோட்டுக்கு வாங்க, பஸ் இருக்கும்.
ஏய், ஏய், உங்க அம்மா தாயா அவன் முடிக்கணும் வரான், கம்முனே இருக்கான்.
ஏய் தம்பி.
அது இங்கே 1 மணி நேரம் கொட்டோர் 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 ஓட்டார. அவ தம்பி தானே இருப்ப ஏதோ நோத்தியா?
இருந்தாலும் தங்கத்தின் கையாலும் தங்கத்தின் கையாலும் தங்கத்தின் தாயே மகன் இவங்க எதுக்கு உதவணும்?
ಚಾಕ್ಬಿಟ್ಟಿಗೆ
இவங்க எதுக்கு நம்ம உதவானோ பாரு கேட்கிறேன்.
ಫಸ್ಟ್ ನೀ ಕೊಟ್ಟೇನಾ ಬ್ಯಾಗ್ ಸುಬ್ಬಲಿ ಮತ್ತು.